கிறிஸ்துவின் திருவுடல் திரு இரத்த பெருவிழாவை முன்னிட்டு ஜூன் மாதம் 22ஆம் திகதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை யாழ் மறைமாவட்டத்தின் பல இடங்களிலும் நற்கருணை பவனிகள் சிறப்பான முறையில் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. யாழ் மறைக்கோட்டத்தில் மறைக்கோட்ட முதல்வர் அருத்தந்தை ஜெரோ செல்வநாயகம் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற நற்கருணை பவனி யாழ் புனித அடைக்கல அன்னை ஆலயத்தில் ஆரம்பமாகி குருநகர் புனித ஜாகப்பர் ஆலயத்தின் ஊடாக யாழ் புனித மரியன்னை பேராலயத்தை சென்றடைந்தது. இப்பவனி சென்ற ஆலயங்களில் சிறப்பு நற்கருணை வழிபாடுகள் இடம்பெற்றதுடன் யாழ் புனித மரியன்னை பேராலயத்தில் யாழ் மறை மாவட்ட குரு முதல்வர் அருத்தந்தை JEBARATNAM அவர்களால் நற்கருணை ஆசீரும் வழங்கப்பட்டது. அத்துடன் உருத்திரபுர பங்கில் பங்கு தந்தை அருத்தந்தை ஜோன் கனிசியஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற பவனி புனித பற்றிமா அன்னை ஆலயத்தில் ஆரம்பமாகி ஜெயந்தி நகர் புனித ஆந்தோனியார் ஆலயத்தின் ஊடாக கனகபுரம் புனித ஜூதா ஆலயத்தை சென்றடைந்து அங்கு இடம்பெற்ற நற்கருணை ஆசிருடன் நிறைவடைந்தது. மேலும் ILAVALAI பங்கில் பங்கு தந்தை அருத்தந்தை எரிக் ரோசான் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற நற்கருணை பவனி புனித அன்னாள் ஆலயத்தில் ஆரம்பமாகி புனித ஜூதா ததேயு ஆலயத்தை சென்றடைந்து அங்கு இடம்பெற்ற நற்கருணை ஆசிருடன் நிறைவடைந்தது. இப்பேரணிகளில் ஏராளமான மக்கள் பக்தியுடன் பங்கு பெற்றிருந்தனர்.